ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் ஃபஸ்ட் உறவுகளும் சார்புகளும் பயிற்சி 1.2ல் நாலாவதுல ரெண்டு கொஷின் கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். நாலாவது கொஷின் பாருங்கள். கொடுக்கப்பட்ட உறவுகள் ஒவ்வொன்றையும் ஃபஸ்ட்டு அம்புக்குறி படம், அதுக்கப்புறம் ரெண்டாவது வரைபடம், மூணாவது பட்டியல் முறையில் குறிக்கன்னு சொல்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். X, y slash x is equal to 2y, இது ஃபார்முலா கொடுத்துக்கிறாங்க. அப்போ எக்ஸோட மதிப்பு என்னென்ன 2 3 4 5, ஒய் வந்து 1 2 3 4ன்னு சொல்கிறாங்க. இப்போது இது குத்துக்கிறாங்களா, இது வச்சு இப்போ நம்ம எக்ஸ் is equal, இது பார்த்திங்கன்னா இது எப்படி மாற்றலான்னா எக்ஸ் is equal to 2y. அப்புறம் 2 இங்கே பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தெல்லாம் மாறிடுமா. அப்போ y is equal to x by 2ன்னு வரும். அப்போ இந்த ஃபார்முலா தான் நம்ம இதில் அப்ளை பண்ணோம். அப்போ பாருங்கள், எக்ஸ் is equal to நம்ம ஃபஸ்ட்டு 2ன்னு எடுக்கலாம். அப்போது எக்ஸ் is equal to 2 எனில் y is equal to x by 2 தானே. எக்ஸ் என்னது 2, அப்போது 2 பை 2ன்னு வரும். அப்போ அடிச்சிங்கன்னா 1 2 2 1 2 2, அப்போ மீதி 1. அப்போ ஒய் பார்த்திங்கன்னா 1. அடுத்தது எக்ஸ் is equal to இங்கே 3ங்களா, அப்போ 3 எனில் y is equal to x by 2 தானே, அப்போ 3 பை 2ன்னு வரும். அப்போ இது அடிக்க முடியாது, இந்த அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், எக்ஸ் is equal to 4 எனில் y is equal to 4 by 2. அப்போ 1 2 2 2 2 4, அப்போ ஆன்சர் என்ன வருது 2. அதுக்கப்புறம் எக்ஸ் is equal to 5 எனில் y is equal to 5 by 2. அப்போது 5 பை 2 அடிக்க முடியாது, அதனால அது அப்படியே இருக்கும். அப்போ நம்ம எக்ஸும் தெரியும், ஒய் வந்து இது அப்போ தெரியுமா. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு அம்புக்குறி படம் போடலாம். அப்போது ஃபஸ்ட்டு அம்புக்குறி படம், அப்போது அம்புக்குறி படம் பார்த்திங்கன்னா இப்படி வரும். இது பார்த்திங்கன்னா இது எக்ஸு, இது ஒய். அப்போ எக்ஸ் என்ன கொடுத்துக்கிறாங்க 2 3 4 5. அப்போது 2 3 4 5. ஒய் என்ன கொடுத்துக்கிறாங்க 1 2 3 4. அப்போது 1 2 3 4. அப்போ பாருங்கள், 2னா 1, அப்போது இங்கே 2க்கு நேராக இது 1 வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், 3க்கு 3 பை 2, 3 பை 2 இல்லைங்களா, அதனால அது வராது. அதுக்கப்புறம் பாருங்கள், 4க்கு 2, அப்போது 4 இங்கே இருக்குது, 2 இங்கே இருக்குது, அப்போது இப்படி வரும். அதுக்கப்புறம் 5க்கு 5 பை 2 அது இல்லை. அப்போது இது கம்புக்குறி படம் வந்து இவ்வளோ தான் வரும். அப்போது கீழே பாருங்கள், எதுக்கு ஜோடி இல்லை, 3 பை 2க்கும் 5 பை 2க்கு ஜோடி இல்லை, அதனால இது 3, 3 பை 2 மற்றும் 5, 5 பை 2 ஜோடி இல்லை.
புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். அடுத்தது வந்து நம்ம வரைபடம் வரையலாம். வரைபடம்னு எழுதிக்கோங்க. வரைபடம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிராஃப் பேப்பரில் இந்த மாதிரி ஒரு கோடு, இது ஒய் அச்சுன்னு சொல்லுவாங்க, இது எக்ஸ் அச்சு. அப்போது இது பார்த்திங்கன்னா இது எக்ஸு, இது எக்ஸ் டேஷ், இது ஒய் அச்சு, இது ஒய் டேஷ். அப்போ இது 0 சென்டரில் இருக்கிறது. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா 1 2 3 4 5. அதே மாதிரி இந்த சைடும் 1 2 3 4 5. அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு புள்ளி அதே மாதிரி தான் 2க்கு 1ங்களா, எக்ஸு வந்து 2, ஒய் வந்து 1. அப்போ எக்ஸில் இங்கே 2, ஒய்யில் 1. அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு வரும். அப்போ இது பார்த்திங்கன்னா 2, 1. அதுக்கப்புறம் பாருங்கள், இதெல்லாம் குறிக்க முடியாது. அதுக்கப்புறம் 4 எக்ஸு ஒய்யில் 2. அப்போ எக்ஸுனா எக்ஸ் அச்சில் இது 4, ஒய்யில் 2. அப்போ இந்த இடத்துல வரும் உங்களுக்கு. அப்போ இது 4, 2. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் வரைபடம். நான் இது பென்சிலில் நீங்கள் போடணும், நான் பெனில் போடுறேன், உங்களுக்கு தெரியாததுனால பென்சிலில் போட்டான்னா தெரியாது, அதனால நான் பெனில் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் வரைபடம். அதுக்கப்புறம் மூணாவது பார்த்திங்கன்னா பட்டியல் முறை. பட்டியல் முறை பார்த்திங்கன்னா R is equal to புள்ளிகள் என்ன வருது, 2க்கு 1, 4க்கு 2. இது மட்டும்தான், இதுக்கெல்லாம் இல்லாததுனால அது எழுதக்கூடாது. இங்கே என்ன இணைச்சோமோ அதே தான் வரும். 2க்கு 1, 4க்கு 2. அப்போது 2, 1, 4, 2. புரிஞ்சுதுங்களா? பட்டியல் முறை இந்த மாதிரி புள்ளியாக நீங்கள் எழுதணும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள் ரெண்டாவது கொஷின். அதில் அப்போது x, y slash y is equal to x கூட்டல் 3 இந்த ஃபார்முலா கொடுத்துக்கிறாங்க. எக்ஸை வச்சு நம்ம ஒய் கண்டுபிடிக்கணும் இது. அப்போது எக்ஸ் ஒய் ஆகியவனை இயல் எண்கள் லெஸ் தென் 10. லெஸ் தென் 10னா 10ஐ விட குறைவான இயல் எண்கள். இயல் எண்கள்னால் 1லேருந்து ஸ்டார்ட் ஆகும். அப்போ 1லேருந்து 10ஐ விட குறைவுனா 9 வரையும் வரும். அப்போ ரெண்டுமே அதே தான், எக்ஸ் ஒய் ரெண்டு கூத்துமையே சொல்லியிருக்காங்க. அப்போ பாருங்கள், எக்ஸ் is equal to 1 2 3 4 5 6 7 8 9. அதுக்கப்புறம் ஒய் கூட அதே தான் வரும். 1 2 3 4 5 6 7 8 9. அதுக்கப்புறம் நம்ம இந்த ஃபார்மில் வச்சு நம்ம எக்ஸோட மதிப்பு வச்சு இது ஒய் நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்போ பாருங்கள், எக்ஸ் is equal to 1 எனில் ஒய் is equal to எக்ஸ்க்கு பதிலாக 1 போட்டுக்கணும். அப்போ 1 கூட்டல் 3ன்னு வரும். அப்போ 1 கூட்டல் 3 கூட்டினீங்கன்னா 4. அப்போ எக்ஸ் is equal to 2 எனில் y is equal to 2 கூட்டல் 3ன்னு வரும். அப்போ கூட்டினீங்கன்னா 5. அப்போ x is equal to 3 எனில் y is equal to 3 கூட்டல் 3, அப்போது 6. X is equal to 4 எனில் y is equal to 4 கூட்டல் 3, அப்போது 7ன்னு வரும். அப்போ x is equal to 5 எனில் y is equal to 5 கூட்டல் 3, அப்போது 8 வரும். அப்போ x is equal to 6 எனில் y is equal to 6 கூட்டல் 3னா 9 வரும். அதுக்கப்புறம் x is equal to 7 எனில் y is equal to 7 கூட்டல் 3 10ன்னு வரும். அப்போ x is equal to 8 எனில் y is equal to 8 கூட்டல் 3 11ன்னு வரும். அதுக்கப்புறம் x is equal to 9 எனில் y is equal to 9 கூட்டல் 3 is equal to 12. அப்போது எக்ஸும் தெரியும், ஒய்யும் எல்லாமே தெரியும். அப்போ நம்ம ஃபஸ்ட்டு இது புள்ளியாக எழுதலாம். r is equal to போட்டு புள்ளியாக நம்ம எழுதலாம். R is equal to 1க்கு 1, 4, 2, 5, 3, 6, 4, 7, 5, 8, 6, 9, அவ்வளோதான் வரும். இவ்வளோத்துக்கு தான் ஜோடி இருக்குது. அடுத்தது அது வந்து 10, 11, 12ன்னு போவோம். அதனால் அதுக்கு ஜோடி இல்லை. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம அம்புக்குறி படம் போடலாமா? அப்போது அம்பு குறி படம் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்போது இது பார்த்திங்கன்னா எக்ஸு, இது பார்த்திங்கன்னா ஒய். அப்போ இதுவும் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. அதே மாதிரி ஒய் கூட 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. அப்போ இது கண்டுபிடிச்சிட்டோமா? அப்போ பாருங்கள், 1க்கு என்னது 4. அப்போது 1க்குன்னா இங்கே 4 இப்படி வரும். 2க்கு 5, 3க்கு 6, 4க்கு 7, 5க்கு 8, 6க்கு 9, 7க்கு 10ன்னு போவோம். அதனால் அது கொஷினில் கொடுக்காதனால அது வராது. அம்புக்குறி படம் அவ்வளோதான் இதுக்கு. அதுக்கப்புறம் வரைபடம் நம்ம வரையலாம். ரெண்டாவது வரைபடம் அதே மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி கிராஃப் பேப்பர் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கின்னு இது பார்த்தீங்கன்னா ஒய், இது ஒய் டேஷு, இது ஒய் அச்சு, இது ஒய் அச்சு, அப்போ இது எக்ஸ் டேஷு, இது எக்ஸு. அப்போ இந்த சைடு 1 2 எழுதணுமா? அப்போ இது 1, இது 2, இது 3, இது 4, இது 5, இது 6, இது 7, இது 8, இது 9. இந்த சைடும் அதே தானே. அப்போது 1 2 3 4 5 6 7 8 9. அப்போ இது 0ன்னு போட்டுக்கோங்க இந்த இடத்துல. அப்போ பாருங்கள், எக்ஸில் 1னா இது 4 ஒயில். இந்த புள்ளி இருக்குதுங்கள, இந்த புள்ளிங்கள் எழுதுனால அதே புள்ளி தான் வரும். அப்போது எக்ஸில் 1னா ஒயில் 4, அப்போது இந்த இடத்துல வரும் உங்களுக்கு. அப்போது இது 1, 4. அதுக்கப்புறம் எக்ஸில் 2னா ஒயில் 5ன்னு வரும். அப்போ இந்த இடத்துல 2, 5. அதுக்கப்புறம் இதில் எக்ஸில் 3னா இதில் 6ன்னு வரும் ஒயில். அப்போது 3, 6. இதில் 4னா இதில் 7ன்னு வரும். அப்போ 4, 7. அதுக்கப்புறம் 5னா 8ன்னு வரும். அப்போ இந்த இடத்துல வரும் 5, 8. அதுக்கப்புறம் இதில் 6னா இதில் 9ன்னு வரும். அப்போது இது 6, 9. புரிஞ்சுதுங்களா? வரைபடத்தில் இந்த மாதிரி புள்ளிகள் உங்களுக்கு வரும். அவ்வளோதான், வரைபடம் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் மூணாவது பார்த்தீங்கன்னா பட்டியல் முறை சொல்லியிருந்தாங்களா? அப்போது பட்டியல் முறை R is equal to இங்கே எழுதுனால அதே தான் வரும். 1, 4, 2, 5, 3, 6, 4, 7, 5, 8, 6, 9. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். நாலாவதுல இருந்தது ரெண்டு கொஷினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஆன்சர் இதுக்கு.